ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஒரு சேனல்லேருந்து வந்துட்டு என்கிட்ட கேட்டிருந்தாங்க இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லும்போது, அப்போ நியர்லி 2 மில்லியன்ஸ் கிட்ட ஒரு 1.5 மில்லியன் அந்த மாதிரி வியூஸ் போயிருந்தது.
ஓகே.
பட் I didn't expect அவ்வளோ வியூஸ் அது போகும்ட்டு. ஆனால் ரொம்ப லேட்டாக தான் அது ரீச் ஆச்சு. ஒரு 10 டேஸ் கழிச்சு தான் திடீர்னு பீக் ஆன மாதிரி இருந்தது அந்த வீடியோ. இன்ஸ்டா ஓப்பன் பண்ணவே ஃபீட்ஸில் நீங்கள் தான் வரீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நான் வந்து ஒரு fitness கோச்சாக இருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாது இல்லையா? ஸோ யாருக்குமே தெரியாது. நான் பிளைண்டாக ஒரு பொண்ணு போயிட்டு, ஸோ நான் அதுக்கு என்ன பண்ணணும், என் ப்ரொஃபைலை எப்படி பில்ட் பண்ணிக்கலாம், என்னை எப்படி ஷோகேஸ் பண்ணிக்கலாம்னு யோசிக்கும் போது தான் என்ன அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணலாம் இந்த ஃபீல்டுலன்னு யோசிக்கும் போது காம்படிஷன் is ஒரு பிளாட்ஃபார்ம் எனக்கு. குழந்தைய நல்லா வளர்த்துற, நீ வீட்டை நல்லா வேலை செய்யறேன்னு எல்லாருமே வந்து உமன்ஸ் அந்த மாதிரி க்ளோரிஃபை பண்றதுனால என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, உமன்ஸ் அதுக்கு அடுத்து என்ன பண்றதுனே தெரியல, கிச்சனுக்கு அப்புறம் என்னன்னே தெரியாம இருக்காங்க. ஸோ அதையும் தாண்டி நான் பண்ணதுனால மட்டும்தான் எனக்கு இது கிடைச்சிருக்கு. fitness ரொம்ப இன்டெப்த்தாக பண்ண ஆரம்பிச்சது ஆஃப்டர் போஸ்ட்பார்ட்டம் தான். ஹோம் மேக்கராக இருந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து என்னால் என்ன பண்ண முடியும்னு யோசிக்கும் போது why can't I support my husband's business அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணது தான் fitness குள்ளே இன்டெப்த்தாக எனக்கு கொண்டு போனதுக்கான ரீசன்.
ம். ம்.
நீ இப்படித்தான் இருக்கணும், உனக்கு இதுதான் அப்படின்னு பேசும்போது ஒரு டெசிஷன் நமக்கு பிடிச்ச மாதிரி எடுத்தாலும் அதை செல்ஃபிஷ்ன்னு தான் சொல்றாங்க. ஸோ நான் அதை ப்ரௌடாக தான் சொல்றேன். நான் செல்ஃபிஷாக இருந்தேன் அப்படிங்கிறத நான் வந்து என்னை டவுன் பண்ணி சொல்லிக்கல. Every woman want to be. நாங்கள் வந்து அங்கே மாடலிங் ஷோஸ் வந்து யாரும் பண்ணுறது இல்லை. We are not showing anything cleavage there, we are exposing our muscle, that's it.
correct.
Husband ஏன் அலோவ் பண்ணல? He has idea, he only initiated me to start gym. ரீசெண்டாக நிறைய ட்ரோல்ஸ் வந்தது, நிறைய பேர் பண்ணாங்க இந்த மாதிரி பண்ணி அவங்களால ட்ரோல் பண்ணாங்க. அந்த ட்ரோல்ஸ்லேருந்து அவங்களால கம்பேக் பண்ண முடியல நிறைய பொண்ணுங்களால. Because நம்மளே நம்ம தாத்தா பாட்டி வீட்டுக்குலாம் போனோம்னா நமக்கு ஒரு மாதிரியான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும். அந்த மாதிரி நாங்கள் நேட்டிவ்லேயே செட்டில் டவுன் ஆனதுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ் அவருக்கு வந்துருச்சு. He is not like that, but வந்து அங்கே இருக்க சரௌண்டிங் அண்ட் சொசைட்டி என்ன பண்ணிருச்சு அப்படின்னு.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Ananya's Nana Nani Coimbatore, a paradise for senior citizens.
ஹாய்க்கா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். Thank you so much for asking. Fitness ல உங்க ஜேர்னி எப்போ எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்கக்கா? ஐ காமனாக எல்லாரும் கேட்குற கொஸ்டின் தான், பட் எங்களுக்காக ஒன்ஸ் மோர்.
fitness ரொம்ப இன்டெப்த்தாக பண்ண ஆரம்பிச்சது ஆஃப்டர் போஸ்ட்பார்ட்டம் தான். பட் ஒன் திங் வந்து நான் ஸ்போர்ட்ஸ் பிளேயர் சின்ன வயசுலேருந்தே அப்படிங்கிறதுனால ஸ்போர்ட்ஸ்க்கான ஆக்டிவிட்டீஸ், அந்த என்டூரன்ஸ் ட்ரைனிங் எல்லாமே life to changes, life day to day லைஃப்பில் வந்துட்டு இருந்துகிட்டே இருக்கும்.
ஓகே. ம்.
From fourth standard I'm volleyball player அப்படிங்கிறதுனால 8th வரைக்குமே நான் வந்து விளையாண்டுட்டு இருந்தேன்.
okay.
அப்புறம் 9th 10th கொஞ்சம் மாடரேட்டாக பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் காலேஜ் டேஸ்லேயுமே பண்ணேன். அது வந்து ஒரு ஃபேஸ் கண்டினியூஸாக இருந்துகிட்டே இருந்துச்சு. லேட்டர் ஆன் வந்து அது எல்லாமே ஸ்கிப் ஆனது எப்படின்னா ஆஃப்டர் மேரேஜ் வந்து ரொம்ப ஸ்கிப் ஆயிடுச்சு.
ஓகே.
ஸோ அதுக்கப்புறம் கம்பேக் பண்ண முடியும், எனக்கு எதுவுமே கிடையாது, I have nothing after this, only family, கெரியர்லாம் கிடையாதுன்னு நினச்சிட்டு இருக்கும்போது தான் என் ஹஸ்பண்ட் ஜிம் ஓப்பன் பண்ணதுனால என்னால் என்ன அச்சீவ் பண்ண முடியும் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா கெரியர் ஓரியன்டாக பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா ஒரு ஐடி ஃபீல்டில் போய் நான் ஒர்க் பண்ண முடியாதுன்னு எனக்கு தெரிஞ்சிட உடனே சரி நம்ம என்ன பண்ணலாம் வீட்டிலேருந்து, லைக் ஹோம் மேக்கராக இருந்து, ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து என்னால் என்ன பண்ண முடியும்னு யோசிக்கும் போது தான், why can't I support my husband's business அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணது தான் fitness குள்ளே இன்டெப்த்தாக எனக்கு கொண்டு போனதுக்கான reason.
ம். ம்.
And one more thing, my depression, my stress, என்னோட போஸ்ட்மார்ட்டம் ரிகவரிக்காக என்னோட செல்ஃபிஷ்ன்னு கூட வச்சுக்கலாம். என்ன நான் வந்து க்ரூம் பண்ணிக்கணும், நான் இன்செக்யூராக ஃபீல் பண்ணேன், என்னோட கான்ஃபிடென்ஸை என்லைட் பண்ணிக்கணுங்கிறதுக்காகவே இன்னும் இன்டெப்த்தாக அதை படிக்க ஆரம்பிச்சேன்.
ம்.
அதுக்கு முன்னாடி ஹஸ்பண்ட் படிக்க சொல்லும்போது அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை fitness இல் வந்துட்டு பார்ஷியலாக. ஏன்னா நம்ம டொமைன் வேறங்கிறதுனால டோட்டலி டீவியேட் ஆகி வரணும் போது இன்ட்ரெஸ்ட் இல்லை. But the thing which I learned and practically apply பண்ணி என்னோட லைஃப் ஸ்டைலில் பார்த்து அதோட சேஞ்சஸ் கிடைக்கும் போது எனக்கு கிடைக்கிற ஹாப்பினஸை வந்து I want to put on others face. அவங்களோட ஸ்மைல்ஸையும் நான் பார்க்கணும், அவங்களையும் இந்த மாதிரி நான் ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணுங்கிறதுக்காக நான் இதை அப்படியே இன்டெப்த்தாக போய் அப்படியே ஃப்ளோவாக பண்ணிட்டு இருக்கேன்.
நீங்க இப்போ சொல்லும்போது உங்களே வந்து நீங்க செல்ஃபிஷ் அப்படின்ற ஒரு டேக் உங்களுக்கு குடுத்தீங்க. அது வந்து நான் அக்ரி பண்ண மாட்டேன். Because உங்களுக்காக ஒரு விஷயம் நீங்க பண்றீங்க அப்படின்னா, அது செல்ஃபிஷ்னஸ்ன்னு சொல்றது அது ரொம்ப தப்பு இல்லையா?
எஸ்.
ஏன்னா உங்கள பத்தி நீங்க மட்டும் தான் ஃபர்ஸ்ட் யோசிக்க முடியும். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு பார்ட்னரா இருக்கட்டும், பேரண்ட்ஸா இருக்கட்டும் யோசிப்பாங்க. ஸோ அந்த இடத்துல நீங்க ஏன் அப்படி நினைச்சீங்க?
ஏன் அந்த தாட் வந்ததுன்னா, it depends upon our society. நம்ம சொசைட்டி மேரேஜ்க்கு அப்புறம் உமன்ஸை எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, you are a sacrificing material, நீ இப்படித்தான் இருக்கணும், உனக்கு இதுதான் அப்படின்னு பேசும்போது ஒரு டெசிஷன் நமக்கு பிடிச்ச மாதிரி எடுத்தாலும் அதை செல்ஃபிஷ்ன்னு தான் சொல்றாங்க.
ம்.
ஸோ நான் அதை ப்ரௌடாக தான் சொல்றேன். நான் செல்ஃபிஷாக இருந்தேன் அப்படிங்கிறத நான் வந்து என்னை டவுன் பண்ணி சொல்லிக்கல. Every woman want to be selfish அப்படிங்கிறத நான் சொல்றேன். நான் இருந்ததுனால தான் இன்னைக்கு என்னால் ஏதாச்சும் பண்ண முடியுது, நான் இந்த இடத்துல இருக்க முடியுது. I open up. நான் ஒரு நாள் செல்ஃபிஷாக எனக்கு வேணும் இது அப்படின்னு கேட்டதுனால தான் என்னால் இன்னைக்கு அதை பண்ண முடிஞ்சது. செல்ஃபிஷ் நத்திங் ராங் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்றேன். அதனால அதை வந்து நான் அப்படி சொன்னேன். அன்னைக்கு நான் அந்த டெசிஷனை எடுக்காம, இல்லை என்னை எல்லாரும் க்ளோரிஃபை பண்ணி பேசுறாங்க, நீ குழந்தைய நல்லா வளர்த்துற, நீ வீட்டை நல்லா வேலை செய்யறேன்னு எல்லாருமே வந்து உமன்ஸ் அந்த மாதிரி க்ளோரிஃபை பண்றதுனால என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, உமன்ஸ் அதுக்கு அடுத்து என்ன பண்றதுனே தெரியல, கிச்சனுக்கு அப்புறம் என்னன்னே தெரியாம இருக்காங்க. ஸோ அதையும் தாண்டி நான் பண்ணதுனால மட்டும்தான் எனக்கு இது கிடைச்சிருக்குன்னு நான் சொல்றேன்.
ஓகே. இப்போ ரீசென்ட்டா பார்த்தீங்கன்னா, நீங்க சாரி கட்டிட்டு வொர்க் அவுட் பண்ற அந்த வீடியோ வந்து ரொம்ப வைரல் ஆச்சு இல்லையா? அந்த வீடியோ வைரல் ஆச்சுங்கிறது உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது? நீங்களா வந்துட்டு இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணி பார்த்தப்ப தெரிஞ்சதா? இல்லாட்டி உங்களுக்கு யாராவது சொல்லி தெரிய வந்ததா?
ட்ரெண்ட் எப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஒரு சேனல்லேருந்து வந்துட்டு என்கிட்ட கேட்டிருந்தாங்க இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லும்போது, அப்போ நியர்லி 2 மில்லியன்ஸ் கிட்ட ஒரு 1.5 மில்லியன் அந்த மாதிரி வியூஸ் போயிருந்தது.
ஓகே.
பட் I didn't expect அவ்வளோ வியூஸ் அது போகும்ட்டு. ஆனால் ரொம்ப லேட்டாக தான் அது ரீச் ஆச்சு. ஒரு 10 டேஸ் கழிச்சு தான் திடீர்னு பீக் ஆன மாதிரி இருந்தது அந்த வீடியோ. அப்புறம் எல்லாருமே சொன்னாங்க ஃபீட்ஸில் வருது, நம்ம நெய்பர்ஸ்லாம் சொல்லுவாங்க இல்லையா, ஜென்ரலாக நான் இன்ஸ்டா ஓப்பன் பண்ணவே ஃபீட்ஸில் நீங்கள் தான் வரீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அப்படி அப்படியே அப்படி அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்துட்டு இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சு.
ஓகே. அண்ட் நீங்க போஸ்ட் பார்ட்டம்க்கு அப்புறம் தான், அதாவது டெலிவரிக்கு அப்புறம் தான் நீங்க வந்துட்டு fitness குள்ள ரொம்ப டீப்பா இன்வால்வ் ஆனீங்க அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? அப்போ டெலிவரிக்கு அப்புறம் இப்போ ஸ்டமக்கோட அந்த மசில்ஸ் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ரெச் ஆயிரும். அந்த ஒரு பழைய ஷேப்புக்கு அத கொண்டு வரதே ரொம்ப கஷ்டம் இல்லையா? ஸோ என்ன மாரி எக்ஸர்சைஸஸ் நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்க? எப்படி வந்துட்டு you are back to your original form?
கஷ்டம்னு எதுவுமே கிடையாது. Actually it is a normal thing. இப்போ எப்படி எல்லாருக்கும் ஃபீவர், கோல்டு அப்படி அது கியூரபிளோ அந்த மாதிரி it is also curable. It is a condition called diastasis recti. I had it. Every woman face it அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ம்.
எல்லாருக்கும் ஒரு 90% ஆஃப் உமன்ஸ்க்கு அது வரும். We எப்படின்னா அந்த ரீகோப் ஆகிறதுக்கு we need to give some time.
okay.
நம்ம பாடியை ரெக்கவரி பண்ண நம்ம சம் டைம்ஸ் கொடுக்கணும். And some Kegel based exercise, core strengthening work outs, breathing work அவுட்ஸ்லாம் இந்த மாதிரி பண்ணும். அந்த டைம்ல ரொம்ப விக்ரஸாக போயிட்டு எனக்கு தொப்பை வந்துருச்சுன்னு போயிட்டு கிரன்ச்சஸ் நிறைய பேர் பண்ணிட்டு இருப்பாங்க. அதிகமாக வெயிட்ஸை லிஃப்ட் பண்ணணும், நான் நிறைய கார்டியோ பண்ண போறேன்னு பண்ணி வெயிட் லாஸ் பண்ணுவாங்க. அவ்வளோலாம் பண்ணவே தேவையில்லை. அதை சரி பண்ணுறதுக்கு நீங்கள் ஃப்ளோர் ஒரு மேட் இருந்துச்சுனாவே போதும், உங்கள் டயஸ்டிரெக்டியை க்யூர் பண்ணலாம். 7 மந்த்ஸ் நான் கீகல் தான் பண்ணேன். Kegel is best exercise. அந்த டைம்ல நமக்கு ஒரு ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காம நிறைய லிப்ஸ் பண்ணால் நமக்கு கொஞ்சம் பாடி சோர்னஸ்லாம் இருக்கும் இல்லையா? நீங்கள் அதை பைலட்ஸ் அந்த மாதிரிலாம் பண்ணும்போது அந்த அளவுக்கு சோர்னஸ் உங்களுக்கு இருக்காது.
ஆமா.
ஸோ கொஞ்சம் ஜாலியாக பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நான் 3 டேஸ் தான் ஸ்டார்ட் பண்ணேன். அந்த மாதிரி பண்ணி பண்ணி 7 மந்த்ஸ் எடுத்து தான் நான் வந்து என்னோட கேப்ஸை க்ளோஸ் பண்ணேன். I still look 7 month pregnant மாதிரியே நான் தெரிஞ்சிட்டு இருந்தேன்.
okay.
நிறைய பொண்ணுங்க அந்த மாதிரி இருப்பாங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்க மாதிரியே இருக்கும், இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது போலன்ட்டு ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒரு ஸ்டோரி வச்சிருப்பாங்க அதுக்கு. பட் அது கியூரபிள். நானும் அப்படி இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கியூர் பண்ணி ப்ராப்பரான டயட், கோர் ஸ்ட்ரென்தனிங் ப்ராப்பராக பண்ணி கொஞ்சம் கார்டியோஸ், நான் வந்து ஷட்டில்ஸ், வாலிபால் பிளேயருங்கிறதுனால வாலிபால் கொஞ்சம் விளையாண்டேன்.
ம்.
அந்த மாதிரி தான் ரெக்கவரி ஆகி வந்து லேட்டர் ஆன் தான் நான் என்ன பண்ணேன், ஸ்ட்ரென்த் ட்ரைனிங்குள்ளே வந்தேன். 1 இயர்க்கு அப்புறம் தான் பாப்பாக்கெல்லாம் ஓரளவுக்கு ஃபீட் பண்ணி நியூட்ரிஷனாக சாப்பிட்டு நல்லா ஓரளவுக்கு பாப்பா கொஞ்சம் நடக்க ஆரம்பித்த உடனே தான் நான் ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன்.
ஓகே.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் கொஞ்சம் மாடரேட்டாக ஜென்ரல் fitness பண்ணிட்டு இருந்தேன்.
ஓகே.
அதுக்கப்புறம் இன்டென்ஸ் ஒர்க் அவுட்ஸ்லாம் லேட்டர் ஆன் பாப்பா கொஞ்சம் பெருசாக பெருசாக ஸ்டார்ட் பண்ணேன்.
ம்.
ஏன்னா எனக்கு ஒர்க் லோட் கொஞ்சம் கம்மியாகுது இல்லையா, பெருசாக பெருசாக ரொம்ப பேபி சீட்டர் மாதிரி இருக்க தேவையில்லை இல்லையா?
ம்.
ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் கஸ்டமைஸ் பண்ணி பண்ணேன்.
ஓகே. ஸ்டேஜ் ஏறணும்னு எப்பக்கா தோணுச்சு?
எப்படி தோணுச்சுன்னா, ஃபர்ஸ்ட் திங் எப்படி தோணுச்சுன்னா, நான் வந்து ஒரு fitness கோச்சாக இருக்கேன் அப்படிங்கிறத எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாது இல்லையா? ஸோ யாருக்குமே தெரியாது. நான் பிளைண்டாக ஒரு பொண்ணு போயிட்டு நான் இப்போ ஒரு நம்ம இன்ஜினியரிங் கிராஜுவேட் அப்படின்னாலும் யாருமே படிச்சிருக்கியா அப்படி தான் நினைப்பாங்க. ஸோ நான் அதுக்கு என்ன பண்ணணும், என் ப்ரொஃபைலை எப்படி பில்ட் பண்ணிக்கலாம், என்னை எப்படி ஷோகேஸ் பண்ணிக்கலாம்னு யோசிக்கும் போது தான் என்ன அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணலாம் இந்த ஃபீல்டுலன்னு யோசிக்கும் போது காம்படிஷன் is ஒரு பிளாட்ஃபார்ம் எனக்கு. இந்த ஃபீல்டில் ஜிம்மை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 2 வகையான காம்படிஷன்ஸ் நம்ம பண்ணலாம். ஒன்று பவர் லிஃப்டிங் கேட்டகரியில் போகலாம், இன்னொன்று ஸ்டேஜ் கேட்டகரி போகலாம்.
ஓகே.
ஸோ I ஹாவ் 2 பிளானுமே இருக்குது.
ம்.
ஸ்டேஜ் கேட்டகரி முடிச்சுட்டு நம்ம பவர் லிஃப்டிங் மாதிரியும் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியும் எனக்கு ஐடியா இருக்குது.
ஓகே. ஆ.
ஸோ இந்த மாதிரி என்னை ஷோகேஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு வந்து நான் நினைக்கிறேன். ஸோ இதில் நம்ம அச்சீவ்மெண்ட்ஸ்லாம் பண்ணி நம்ம ரெக்கார்ட்ஸ் கிரியேட் பண்ணும்போது என்னோட ப்ரொஃபைலை எடுத்து ஒருத்தங்க பார்க்கும்போது they get to know இவங்க ஒரு சர்டிஃபைட் ட்ரைனர், இவங்க இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க, she has this much stuff அப்படிங்கிறதுக்காக நான் காம்படிஷன் பண்ண வந்தேன். So that what the reason நான் சொல்லுவேன்.
okay.
என் கெரியரை பில்ட் பண்ணிக்க நானே வந்துட்டு உருவாக்கிக்கிட்டேன்.
ஓகே. அண்ட் நீங்க வந்துட்டு இதுக்கு முன்னாடி குடுத்திருந்த இன்டர்வியூஸ்ல சொல்லியிருந்தீங்க, இந்த மாரி உங்க ஹஸ்பண்ட் ஃபர்ஸ்ட் நோ சொன்னாரு. But then later on he agreed. Okay, stage ஏறிக்கோ, I will be supportive to you. யார் என்ன பேசினா என்ன, நான் இருக்கேன். அந்த மாரி ரொம்ப சப்போர்ட்டிவா அவர் வந்துட்டு சேஞ்ச் ஆகி உங்களுக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தார் இல்லையா? பட் இத தாண்டி நீங்க வந்துட்டு ஸ்டேஜ் ஏறும்போது இந்த மாரி அவுட்ஃபிட்ஸ்லாம் போட்டிருக்கணும். நம்ம இந்த மாரி எல்லாமே வந்து நம்ம ஷோகேஸ் பண்ணணும். நம்மளுக்கு இருக்க டேலண்ட்ட, நம்மளுக்கு இருக்கிற அந்த ஸ்ட்ரென்த் எல்லாம் நம்ம காட்டணும் அப்படின்றப்போ, உங்களுக்கு என்ன மாரி ஃபீல் ஆச்சு?
சி ஒன் திங், நானே வந்துட்டு என்னை டீக்ரேட் பண்ணியோ அந்த விஷயத்தை டிமோட்டிவேட் பண்ணியோ பேச முடியாது. Because I am belonging to that sport. அந்த ஸ்போர்ட்ஸில் இருக்கவங்க அதை எப்படி பார்க்குறாங்கிற மாதிரி மட்டும் பெர்ஸ்பெக்ஷனில் தான் நான் இருந்தேன்.
ம்.
நோபடி எப்படி சொல்கிறதுனா, நாங்கள் வந்து அங்கே மாடலிங் ஷோஸ் வந்து யாரும் பண்ணுறது இல்லை. We are not showing anything cleavage there, we are exposing our muscle, that's it.
Correct.
ஸோ அப்படிங்கிறப்ப எல்லாரோட கண்ணோட்டம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நான் அனலைஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஃபர்ஸ்ட் காம்படிஷன் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்கேர்டாக தான் இருந்துச்சு. ஹஸ்பண்ட் ஏன் அலோவ் பண்ணல? He has idea, he only initiated me to start gym. அவர் தான் ஜிம் பண்ண சொன்னார், அவர் தான் காம்படிஷன் பண்ணணும்னு சொல்லியிருந்தார்.
ஓகே.
ஆனால் இன்சைட் தமிழ்நாடு வேணாம், நம்ம அதர் ஸ்டேட்ல பண்ணலாங்கிற பிளான் we had. அப்போ அவர் உடனே என்ன சொன்னார், நீ ஃபர்ஸ்ட் ஜிம் ஜாயின் பண்ணு, ஒழுங்கா ப்ராக்டிஸ் பண்ணு, நம்ம இதை ஃபியூச்சரில் பண்ணலாம், ஜஸ்ட் லைக் that போய் பண்ண முடியாது, நம்ம ஃபர்ஸ்ட் ரெடி ஆகணும், நீ ஃபர்ஸ்ட் படிக்க ஸ்டார்ட் பண்ணு, நீ தான் நம்ம ஜிம்முக்கு வந்து ட்ரைனர் ஆக போற, ஃபீமேல் ட்ரைனர் நீ தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டார். He had a dream. ஒரு வந்து காலேஜ் படிக்குள்ளே அவருக்கு ட்ரீம். பட் நான் என்ன நினைச்சேன், it's not going to work, இவர் என்ன பேசிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி நான் ரொம்ப மேடா அதை விட்டுட்டேன், பெருசாக பண்ணல. பட் பண்ணேன், 3 months பண்ணிட்டு குவிட் பண்ணிட்டேன் ஜிம்மிங். அப்புறம் என்ன பண்ணாரு, ரீசெண்டாக நிறைய ட்ரோல்ஸ் வந்தது, நிறைய பேர் பண்ணாங்க இந்த மாதிரி பண்ணி அவங்களெல்லாம் ட்ரோல் பண்ணாங்க. அந்த ட்ரோல்ஸ்லேருந்து அவங்களால கம்பேக் பண்ண முடியல நிறைய பொண்ணுங்களால, because they are not aware of what they doing. அவங்களோட கோச்சஸ்மே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணல, மற்றவங்களாம் யாரும் எதுவும் பண்ணல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நிறைய பேர் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்து ரீடைன் ஆயிட்டாங்க. So then I stood up. நமக்கு எல்லாமே தெரியும், நம்ம ஏன் வந்து இந்த மாதிரி உமன்ஸை சப்போர்ட் பண்ணக்கூடாது? ஸோ இதுவும் ஒரு ஸ்போர்ட்ஸ் தான். இப்போ ஒரு காமன் பர்சனாக நான் இதை பண்ணியிருந்தேன்னா யாருமே இதை அக்செப்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. நான் அவங்க ஒரு ஜிம் வச்சிருக்கோம், நாங்கள் ஜிம் ரன் பண்ணுறோம் அப்படிங்கிறதா it is a profession அப்படிங்கிறதுனால இப்போ அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, யாரும் எதுவும் பேசுறது கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி நினைச்ச பெண்கள்லாம் வந்து நான் முன்னுதாரணமாக நான் பண்ணிட்டே இருந்தேன். இப்போ நான் கண்டினியூஸாக காம்படிஷன் பண்ணிட்டு இருக்கேன். இதை பார்த்து கண்டிப்பாக அவங்களும் திருப்பி வருவாங்க. ஒரு காம்படிஷன் ரெண்டு காம்படிஷன்லேயே அவங்க காணாமல் போயிட்டாங்க.
கரெக்ட்.
ஸோ அதை நான் மாற்றி நம்ம பண்ணணும் வரணும் அப்படிங்கிற ஐடியால தான் பண்ணோம். ஸோ why can't we அப்படிங்கிற மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஏன்னா நம்ம அவேர்டாக இருக்கோம், நம்ம நல்லா இருக்கோம், நாம ஏன் இதை எடுத்து பண்ணக்கூடாது அப்படிங்கிற மைண்ட் செட்டில் பண்ணதான். He said நான் உன்னை சப்போர்ட் பண்ணுறேன், நீ பண்ணு அப்படின்னு மாதிரி தான் சொன்னார். இதுக்கு மேலே நம்ம ஏன்னா ரூரல் சைடில் இருக்கிறதுனால நேட்டிவ்ங்கிறதுனால நமக்கு ஒரு மைண்ட் செட் இருக்கும். நம்மளே நம்ம தாத்தா பாட்டி வீட்டுக்குலாம் போனோம்னா நமக்கு ஒரு மாதிரியான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா.
ம்.
அந்த மாதிரி நாங்கள் நேட்டிவ்லேயே செட்டில் டவுன் ஆனதுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அந்த மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ் அவருக்கு வந்துருச்சு. He is not like that, but வந்து அங்கே இருக்க சரௌண்டிங் அண்ட் சொசைட்டி என்ன பண்ணிருச்சு அப்படின்னா அவர் அந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிருச்சு.
அந்த சொசைட்டல் ப்ரெஷர், இந்த ஊருக்குள்ள 4 பேர் 4 விதமா பேசுவாங்க.
இந்த மாதிரி அந்த மாதிரி நினைச்சு நினைச்சு அப்புறமா தான் தெரிஞ்சது எங்களுக்கே அவங்க என்ன பேசுவாங்கங்கிறத நாங்களா ஒரு அசம்ஷன்லேயே வச்சிருக்கோம், இவங்க இப்படி பேசுவாங்க இப்படி பேசுவாங்க. But nobody talk like that. எல்லாருமே எங்களை என்கரேஜ் பண்ணாங்க, சப்போர்ட் பண்ணாங்க. அப்பதான் ஒரு விஷயம் புரிஞ்சுட்டோம், நம்மளா பிளைண்டா நம்ம ஒரு அசம்ஷனுக்கு போகக்கூடாது, நம்ம பண்றதை நம்ம ஃபுல் ஃபிளெஜ்டாக பண்ணுவோம், whatever it comes we can take that அப்படிங்கிற ரைட்டோ ராங்கோ நம்ம அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம்னாவே பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி தான் மூவ் ஆன் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி பண்ண சொன்னார். ஸ்டில் வந்து செகண்ட் காம்படிஷன்லாம் நான் என்ன சொல்லிட்டேன்னா பேசாம வேண்டாம் விட்டுறலாமா அப்படின்னு நான் சொல்லும் போது அவர் சொன்னார், அப்படி கிடையாது, நீ விட்டினா தான் உன்னை எல்லாருமே ட்ரோல் மெட்டீரியல் மாதிரி பேசுவாங்க, you have to give, ரொம்ப டஃப் கொடுக்கணும், நம்ம பண்ணிட்டோம்னா அதை எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணுறோங்கிறதா மேட்டர், நீ பின்னாடி போனேன்னா எல்லார் மாதிரியும் நீ ஆயிருவே இல்லையா அப்படின்னு சொல்லி அவர் மோட்டிவேட் பண்ணார். அதுக்கப்புறம் தான் கண்டினியூஸாக காம்படிஷன்ஸ் பண்ணுறது.
ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ ஜிம்ல வந்துட்டு விமன் ட்ரெய்னர்ஸோட எண்ணிக்கை வந்துட்டு அதிகமாயிட்டே இருக்கு. அட் the same time இப்போ பார்த்தீங்கன்னா, நீங்க ட்ரெண்ட் ஆயிட்டீங்க இல்லையா? ட்ரெண்ட் ஆறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட எத்தனை விமன் அப்ரோச் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி எனக்கு நீங்க ட்ரெயினரா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு? ட்ரெண்ட் ஆனதுக்கு அப்புறம் எத்தனை பேர் வந்தாங்க?
இப்போ எனக்கு நிறைய கிளைண்ட்ஸ் வராங்க. ப்ரீவியஸ்லி வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நோ கிளைண்ட்ஸ், ரொம்ப கம்மியான கிளைண்ட்ஸ் தான். ஏன்னா ரூரல் சைடுங்கிறதுனால 5 கிளைண்ட்ஸே இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களெல்லாம் அவேர் பண்ணி எஜுகேட் பண்ணி கொண்டு வர முடியாது. இப்போ நான் இந்த மாதிரி பேசுறதுனாலையோ பண்ணுறதுனாலையோ நான் வந்து இந்த அளவுக்கு ஃபிட்டாக இருக்கேன் ஆஃப்டர் பேபி அப்படிங்கிறத பார்த்து தே கெட்டிங் இன்ஸ்பயர் ஆகிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நாம ஏன் வந்து இந்த அளவுக்கு நம்ம இருக்க வேண்டாம், அட்லீஸ்ட் நம்மளால வந்து நம்ம வேலையை செஞ்சுக்கிற அளவுக்கு இப்போ இருக்கிறத விட கொஞ்சம் ஒல்லியாகலாமே, கொஞ்சம் ஃபிட் ஆகலாமே, நம்ம குழந்தை அந்த மாதிரி சேஞ்சஸ் அவங்களுக்குள்ள வருது. ஒரு மாதம் இதெல்லாம் நமக்கு வராது, செட் ஆகாதுன்னு நினைச்சாலும் ஒரு 2 மாதம் 3 மாதம் கழிச்சு தே ட்ரையிங், தே டூயிங். ஏன் அதுனா இப்போ வந்து நாங்கள் ரிக்ரெட் பண்ணதை நாங்கள் ஹாப்பியாக வந்து ஏன் ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னா, we are getting clients because of this அப்படிங்கிற மாதிரி. இவ்வளோ நாள் நம்ம ஒரு விஷயம் பண்ணலை, பட் நான் இது பண்ணுறதுனால என் பிஸ்னஸ் டெவலப் ஆகுது, நிறைய உமன்ஸ் வந்துட்டு இதை பார்த்து என்கரேஜ் ஆகுறாங்க. ஸோ அவங்களோட லைஃப்லையும் நிறைய சேஞ்சஸ் நடக்குது அப்படிங்கிற மாதிரி. ஸோ இப்போ நிறைய கிளைண்ட்ஸ் வராங்க எனக்கு, நிறைய பேர் வந்துட்டு என்கொயரி பண்ணுறாங்க. ஆன்லைன் கிளைண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, ஃபாரின் அப்ராட் கிளைண்ட்ஸும் நிறைய பேர் நான் பண்ணிட்டு தான் இருக்கேன், லைவ் செஷன்ஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்கேன். They wanted to get train from me.
Okay.
ஏன்னா நிறைய உமன் ட்ரைனர் இருக்காங்கன்னு சொல்றீங்க, பட் not much. நிறைய நாலேஜ்டாவோ நிறைய ஸ்டப்ஸோட நிறைய பேர் இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ நீங்களே ஒரு ஜிம் போகணும், ட்ரைன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, ஆஸ் ஒரு ஃபீமேல் ட்ரைனர் தான் நீங்கள் ரொம்ப கம்ஃபர்டபுளாக உங்களோட டிஸ்கம்ஃபர்ட்ஸை டிஸ்கஸ் பண்ணுவீங்க.
Correct. Exactly.
As a மென்னா நிறைய இடத்துல இருக்கிறதுனால என்ன பண்ணிடுறாங்கன்னா யாரும் டிஸ்கஸ் பண்றது இல்லை, போகவே நெக்லெக்ட் பண்ணிடுறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நான் இப்போ இதை கண்டினியூவாக பண்ணும்போது லைக் ஒரு கிளைண்ட் என்கிட்ட சொன்னாங்க, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க, நான் நிறைய கிளைண்ட்ஸ் கிட்ட போயிருக்கேன், பட் என்னால் ஃப்ரீயாகவே இருக்க முடியாது. இப்போ எனக்கு எதுவும் என்னோட நான் லைஃப் லாங் உங்க கூட ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிறேன், லைக் நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கேன், என்னால் எல்லா விஷயத்தையும் டிஸ்கஸ் பண்ணிக்க முடியுது, நீங்கள் பேசுறது எல்லாமே ரியாலிட்டியாக இருக்க மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ண. நோபடி டாக்கிங் ரியாலிட்டி, நீங்கள் இது பண்ணுங்க இது பண்ணுங்க இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு விஷயம், கோயிங் த்ரூ the face அப்படிங்கும்போது நான் ஒரு மதரா ஒரு உமனா பண்ணும்போது I can easily understand what you going through அப்படிங்கிற கம்பேர் டு மென். ஸோ அதனால நான் சொல்றேன். ஸோ அந்த மாதிரியான சேஞ்சஸ் வந்து எல்லார்கிட்டயும் இல்லை, ரொம்ப கம்மியான உமன் ட்ரைனர்ஸ் தான் இருக்காங்க.
Okay.
இதை பார்த்து நிறைய உமன் ட்ரைனர்ஸ் வளரணும் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே. ஸோ இந்த மாதிரி பெண்களும் இருக்காங்க. விமன் ட்ரெயினர்ஸ் தான் வேணும் அப்படின்ற மாதிரி பெண்களும் இருக்காங்க. அட் the same time இன்னொரு கேட்டகரி ஆஃப் விமன் இருக்காங்க. அவங்க எப்படின்னா, எனக்கு வந்துட்டு ஒரு மேல் ட்ரெயினர் தான் வேணும், ஒரு மென் தான் வேணும். ஏன்னா compared to a female trainer ஒரு மேல் ட்ரெயினர் வந்துட்டு ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருப்பாங்க அப்படின்ற ஒரு தாட் வந்து நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட்ல இருந்தே இருக்கு இல்லையா? ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஸோ what is the ரீசன்னு கேட்டிங்கன்னா, ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை, யாரும் இந்த கெரியரை சூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்படியே சூஸ் பண்ணாலும் யாரும் சஸ்டைன் பண்ணுறது இல்லை. இப்போ நிறைய பேர் படிச்சிருப்பாங்க fitness ரிலேட்டடாக, எவ்வளோ பேர் ஜிம்மில் ஒர்க் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா நோபடி is working இல்லையா. நம்ம ஒரு ஒரு கிளைண்ட்டையும் அட்டன் பண்ண அட்டன் பண்ண தான் நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ஸோ இப்போ தான் உமன்ஸ் வராங்க இந்த ஃபீல்டில், பட் மென்னா ரொம்ப லாங் டைமாக இருக்காங்க மென்ஸ்லாம் வந்துட்டு.
ஆமாம், exactly.
So that is what the reason. அப்போ அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க லாங் டைமாக ஒரு விஷயத்தை பண்ணும்போது இவங்களுக்கு நிறைய நாலேஜ் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் இன்னமும் சில trainers are not aware of what என்னென்ன ப்ராப்ளம்ஸ் உமன்ஸ்க்கு இருக்குங்கிறத அவேர்னஸ் இல்லாமல் இருக்காங்க. இப்போ நிறைய அகாடமிஸ் வந்து நிறைய வந்துட்டு பிசிஓடி, பிசிஓஎஸ், உமன்ஸ்க்கு ரிலேட்டடான இது, ஸ்பெஷல் பாப்புலேஷன், இந்த மாதிரி நிறைய கோர்சஸ் வந்து எஜுகேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம ப்ராப்பராக சர்டிஃபைடாக என்ன கேட்டால் உமன்ஸ் எல்லாரும் படிக்கணும். ஜஸ்ட் லைக் that ஒரு பேசிக்கான நியூட்ரிஷன் கோர்ஸோ ஒர்க் அவுட் பிளானிங் கோர்ஸையோ படிக்காம இன்டெப்த்தாக படிங்க. What is fitness லேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு பிசிஓடி பிசிஓஎஸ் இருக்க பர்சனுக்கு எப்படி டயட் கஸ்டமைஸ் பண்ணணும், ஒரு ஸ்பெஷல் பாப்புலேஷன் பீப்புளுக்கு எப்படி பண்ணுங்கிறது நீங்கள் எவ்வளோ இன்டெப்த்தாக உங்கள் நாலேஜை வந்துட்டு நீங்கள் மற்றவங்களுக்கு ஷோகேஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு கிளைண்ட்ஸ் வருவாங்க. சரி, ரொம்ப போல்டாக இருக்கிறது இல்லை பொண்ணுங்க. மென்னை கொஞ்சம் ஈஸிலி டிப்ரெஸ் அண்ட் ஸ்ட்ரெஸ் ஆகிறது யாருன்னு கேட்டிங்கன்னா உமன் தான். ஒரு விஷயம் உனக்கு வராது, நீ பண்ண மாட்டேன்னாவே நம்ம ஒரு 5 டேஸ்க்கு டிப்ரெஸ் ஆயிரும். அதை ஃபைட் பண்ணி நம்ம காட்டணும் அப்படிங்கிற எண்ணம் வரதுக்கு கொஞ்சம் யாரோ ஒருத்தங்க நம்மளை மோட்டிவேட் பண்ணணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம்.
ஆமா. அந்த ஒரு எக்ஸ்டர்னல் மோட்டிவேஷன் ஃபேக்டர் வந்து தேவைப்படுது.
That is what the problem. But மென்னுக்கு அந்த மாதிரி கிடையாது இல்லையா? At the end it is my work, நான் going to do right or wrong, நான் பண்ணுவோம், லேர்ன் பண்ணுவோம்னு பண்ணுறாங்க. We are not learning, that is what the problem.
Okay. உங்களோட இந்த ஜர்னில நீங்க ஃபேஸ் பண்ண ஸ்ட்ரகிள்ஸ் ஆர் அப்ஸ்டக்கிள்ஸ் என்னென்ன?
Being a mother கொஞ்சம் டஃப் தான் இந்த ஃபீல்டை ரீட்டைன் பண்ணுறதுக்கு. இப்போ நான் செட்டில் டவுன் பண்ணிட்டேன் ஃபுல்லி கம்ப்ளீட்லி. நான் எப்படின்னா என்னோட ஒர்க் எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணிட்டுவேன். ஃபஸ்ட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இனிஷியலி ஸ்டார்ட் பண்ணும்போது எப்படி இருக்கும்னா, லைக் வீட்டு வேலை செஞ்சுட்டு ஒர்க் அவுட்டே பண்ண முடியாதுங்கிற மைண்ட் செட்டில் தான் நானுமே இருந்தேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி பண்ணி இனிஷியல் ஸ்டேஜில் சோர்னஸ் ஜாஸ்தியாக இருக்கும். பிரெஸ்ட் ஃபீடிங் பண்ணிட்டு இருப்போம் பாப்பாவுக்கு, அதனால நிறைய எனர்ஜி லாஸ் இருக்கும். பாப்பாவையும் ஃபீட் பண்ணுவோம். 3 டைம்ஸ் ஃபீடிங்கே ஒரு பெரிய டாஸ்க் மாதிரி இருக்கும். ஸோ நமக்கு இதெல்லாம் செட் ஆகாது அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருக்கும்போது சில நாள் ட்ராப் பண்ணிடுவேன். 3 மந்த்ஸ் பண்ணுவேன், ட்ராப் பண்ணுவேன். மறுபடியும் 1 மந்த் பண்ணுவேன், ட்ராப் பண்ணுவேன். இந்த மாதிரி ட்ராப் பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு ஏதாவது சேஞ்சஸ் கிடைக்குதா பண்ணும்போது எனக்கு என்ன இந்த சோர்னஸ் கொஞ்ச நாள் தான் இருந்துச்சு. But I'm gaining my strength அப்படிங்கிறதே நான் மறந்துட்டு சோர்னஸை வந்து பேர் பண்ண முடியாமல் நம்ம பண்ண வேணாம்னு நினச்சிட்டேன். அப்படி பண்ணாமல் விட்டதுனால எனக்கு என்ன லாசஸ்ன்னு கேட்டிங்கன்னா, என்னோட ஸ்ட்ரென்த் கம்மியாகுது, என்னோட எண்டூரன்ஸ் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இல்லை, என்னால் ஆக்டிவ் லைஃப் ஸ்டைல் ரொம்ப பண்ண முடியல, நான் அப்படியே ஆயிடுவனும் அப்படிங்கிற mind set. I want to be hyper active, எப்பயுமே நான் ஆக்டிவாக இருக்கணும்னு நினச்சேன். ஸோ அதனால நான் கண்டினியூஸாக ஸ்ட்ரகிள் பண்ணி பண்ணி அதை கண்டினியூஸாக பண்ணி ஃப்ரேம் பண்ணி வந்துட்டேன். இப்போ இன்னைக்கு என்டையர் டேல நீங்கள் என்ன பண்ணீங்கனாலும் அட் ஒரு time 1 hour anything morning afternoon எப்போ எனக்கு டைம் கிடைக்குதோ இப்போ நான் ஜிம் பண்ணிடணும், போய் பண்ணிடுவேன்.
ஓகே.
அந்த மாதிரி மாறிட்டேன். என் ஹஸ்பண்ட் பண்ண மாட்டேன்.
ஒரு நாள் கூட ஸ்கிப் பண்ண மாட்டீங்க.
ஆக்சுவலி எனக்கு Rest days இருக்குது.
Okay.
சாட்டர்டே சண்டே ரெஸ்ட் எடுப்பேன், இல்லை சண்டே ஒரு நாள் ரெக்கவரி டே இருக்கும், அந்த மாதிரி பண்ணுவோம். இப்போ நானே இப்போ ஃபர்ஸ்ட் வந்துட்டு என் ஹஸ்பண்ட் வந்து என்னை ஃபர்ஸ்ட் வந்துட்டு நீ ஃபர்ஸ்ட் போய் ஒர்க் அவுட் பண்ணி ஒரு டிசிப்ளினாக ஏதாச்சும் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணு, அப்போ தான் நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுவேங்கிற மாதிரி தான் ஃபர்ஸ்ட் சொன்னார். He also don't want to waste time அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா நான் கண்டினியூஸாக பண்ணாமல் விட்டுட்டுனா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுனால அவருக்கும் என்னை புஷ் பண்ண கஷ்டம். ஏன்னா நமக்கு ஏதாவது கஷ்டமா இருக்குன்னா எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, ஓகே நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ அப்படிங்கும்போது நான் ஒரு சேஞ்சஸ் காட்டின உடனே தான் அவர் எனக்கு சப்போர்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணார். இப்போ நானே ஒர்க் அவுட் பண்ண, இன்னைக்கு ஒர்க் அவுட் போடலையா அப்போ ஒர்க் அவுட் பண்ண, அந்த மாதிரி கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணி அனுப்புவார். இப்போ நான் ஒர்க் அவுட் பண்ண போறேங்க, பண்ணிட்டு வந்தா இந்த ஒர்க் பண்ணுவோம் அப்படின்னா சரி ஓகே போ பண்ணிட்டு வந்துட்டு சீக்கிரமா பண்ணிரு இந்த ஒர்க் அப்படி சொல்லிடுவார். அந்த டைமை வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ண மாட்டாங்க. அந்த டைம்ல பாப்பா என் கூட இருப்பா, எங்கேஜ்டாக பண்ண ஆரம்பிப்போம். பட் ஸ்ட்ரகிள்ஸ் இருந்துச்சு, பட் I overcome it. அது இப்போ ஜஸ்ட் லைக் that மாதிரி இருக்கு, ரொம்ப கஷ்டமா தெரியல. அப்போ பெருசா இருந்தது, இப்போ ஈஸியா இருக்க மாதிரி இருக்கு கொஞ்சம்.
Okay.
One thing support system தான் நான் நினைக்கிறேன். சப்போர்ட் சிஸ்டம் இருக்கும்போது நம்மளால ஒரு விஷயத்தை ஈஸியாக அச்சீவ் பண்ண முடியுது. Without support system it's hard for me.
True.
முன்னாடி அவர் சப்போர்ட் பண்ணல எனக்கு, லைக் பண்ணாரு, he is not that much supporting. முடியலையா போய் இருந்துக்கோ, ரெஸ்ட் எடுத்துக்கோ அந்த மாதிரி சொன்னா. இப்போ என்னால் முடியலனாலும் நீ பண்ணு, you can அப்படிங்கும் போது that one word it's helping me to do lot things நான் நினைக்கிறேன்.
True. Agreed. இப்ப பார்த்தீங்கன்னா, விமன் வந்துட்டாலே இந்த பீரியட்ஸ் அந்த டைம்ல வந்துட்டு ரொம்ப வீக்கா ஃபீல் பண்ணுவாங்க நெறைய பேர். ஏன்னா ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாரி பெயின் இருக்கும். ஒரு ஒரு மாரி பிளட் ஃப்ளோலாம் இருக்கும் இல்லையா? ஸோ நீங்க பீரியட்ஸ் டைம்ல வொர்க் அவுட் பண்ணுவீங்களா?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Ananya's Nana Nani Coimbatore, a paradise for senior citizens.